வா சொடல ஐயா. ஏ சொடல தங்கம் உனக்கு வள்ளையாமா ஒரு கையில ஏ மாடசாமி ஏ சப்பானி மாடா உனக்கு வாழ்க்கத்தியா மருகையிலே வா சொடல ஐயா. ஏ ஏ மாடசாமி தாய வீரப்பல்லா விரிசடையா ஏ பேச்சியம்மா ஏ தாய பேச்சியம்மா உனக்கு விரிசாடும் தலைமுடியா வா பேச்சியம்மா. ஏ தாய பேச்சியம்மா ஏ ஒத்த வந்தோம் கைவிடித்து ஏ சொடல ஐயா. அந்த பேச்சி மகனை தொடர ஏ ஊழ சத்தம் போட்டு வார வா சொடல ஐயா. ஏ ஏ சொடல தங்கம் ஏ வில்லோட மரத்தோட ஏ மாடசாமி எங்க சப்பானி மாடசாமி விளையாடி வருவாரா வா மாடசாமி. ஏ ஏ மாடசாமி அந்த கொட்டார கரையறியில ஏ சொடல ஐயா. அந்த பேச்சி மகனை தொடரே அம்மை பகவதியால் வாசலிலே வா சொடல ஐயா. ஏ ஏ சொடல தங்கம் உனக்கு மாறி வைக்கும் கால்களுக்கு ஏ மாடசாமி ஐயா சப்பானி மாடசாமி உனக்கு மாதளம் போ சல்லடமா வா மாடசாமி. ஏ மாடசாமி உனக்கு பூச்சேர கட்டையில ஏ சொடல ஐயா. ஏ ஏ சொடல ஐயா உனக்கு பிணம் இருந்து வேகுதப்பா வா சொடல ஐயா.
சொல்ல ஐயா
ஏ சொடல தங்கம்
பணமே தேவகோதையா வா சொல்ல ஐயா.
ஆயின் மகனான மாயாண்டி சுடலை ஆண்டவரை ஏஜீவர சக்தி அழைத்து
சரி, ஆ பேச்சு பிரம்ம சக்தியானவர் அழைக்கும் போது
அப்போ இவன் அழுத சத்தத்தை கேட்க பிள்ளை கிட்ட போக முடியல.
சரி, ஆ முடியல முடியல.
புணவாட அடுக்கி
சரி
மல்லிகைப்பூ அடித்த மேனி இப்ப மாண்ட பிணத்தை தின்னு இருக்கான்.
சரி, ஆமா
பிள்ளை கிட்ட வந்த உடனே தாயி பேச்சு பிரம்ம சக்தியையும் பார்த்து ஆ புள்ள வந்து அழுத புள்ள மாதிரி கூச்சல் எழுதான்.
ஆமா, பார்த்து சரி,
பிள்ளை எப்படி இருக்கான் தெரியுமா?
இப்படி அம்மா
பிள்ளையோட வேலி எல்லாம் பணவாடை அடிக்க கண்டாள்.
ஏ பிணவாடை அடிக்க கண்டாள்.
இல்லங்கிற மேனி
மேனி எல்லாம் மேனி எல்லாம் எல்லாம் கண்டாடையா கண்டாடையா
ஏறி மாமிசத்தை கண்டாள். மாமிசத்தை
கண்டாடையா கண்டாடையா
மைனர்
மேனி எல்லாம் மேனி எல்லாம்
ஏழி எல்லாம்
மாமிசத்தை கண்டாடையா கண்டாடையா.
கைலாசத்துல பார்வதி பகவான் கிட்ட வந்து கேட்க, நான் புள்ள வரேன் கேட்டாரே, என் புள்ள கிட்ட போக முடியல, வைக்க தெரியாத இடத்துல வாய வச்சுட்டான்.
என்ன கேட்கிறாயே? ஆமோ ஒரே பெணவாடையா அடிக்கே பாரு, எப்படி முடியா நீங்க பாட்டி.
ஆமா, கைலாசம் சைவம், இவன் மேல கிடந்திருக்குது அசைவம்.
சரி, ஒரே அசைவ வாடையா இருக்கு, மாமிச வாடையா இருக்குப்பா.
உடனே பகவான் வந்து பிள்ளைய பார்த்தாரு.
எப்போ
பிள்ளை இந்த பிள்ளை இங்க ஆவாது.
ஆமா ஆமா, தாய்ப்பால முடித்த பிள்ளை எப்படி தலை சுத்தி முடிக்கு பாரு.
ஆமா, பிள்ளை எங்க செய்யணும்?
சரி, நான் என்ன செய்யணும் என்ன செய்யணும்?
பூலோகத்துக்கு போகணும்.
அவன் பூலோகத்துக்கு போக வைக்கணும்பா.
நீ பணம் கிடைச்சிருக்கு, பணத்தை தின்றுருக்கான்
நாளைக்கு போனா இல்லைன்னு சொன்னா நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுவான்.
தின்றோம்ல அப்படின்னு சொல்லி இருக்கும் போது
சரி, இது வேற.
அருமை மகனாகிய மாயாண்டி சுடலை ஆண்டவரை
ஆமோ ஆமையா.
என் மகனே
வார்த்தை ஒன்று சொல்ல,
சொல்ல கேளு
கைலாசத்தில் இருந்தாய், கைலாசத்தில் இருந்தாய்,
மாமிசத்தை
கைலாசத்தில் இருந்தாயா
எப்பா கைலாசத்தில் இருந்தாயானால் கலந்திடுவாய் மாமிசத்தை.
ஆண்டவன் தான் சொல்லு, ஆண்டவன் தான் சொல்லு, போனே.
என்று மாயாண்டி கேட்ட போது சுடலை ஐயா கேட்ட போது ஏது சொல்வார் பகவானோ? என்று சுடலையா கேட்ட போது ஏது சொல்வார் பகவானோ?
போடாதா.
மாயாண்டி சுடலை அப்பா கிட்ட கேட்டான், நான் பூலோகம் போனோம்னா எனக்கு முசிக்க இடம் யார் தருவா?
எப்பா ஏ டாடி, ஆமா பூலோகத்துல போய் நான் இருந்தோம்னு சொன்னா எனக்கு புசிக்க இடம் யாருப்பா தருவா?
பூலோகத்து மக்கள் எல்லாம் உன்னை போற்றுவாரடா கோடி வேணும்,
ஆ போற்றுவார்களப்பா கோடீசனா.
போற்றுவாரே கோடி வேணும்.
ஆமோ ஆமையா.
அது மட்டும் இல்லடா, நீ பெரிய வீட்டு பிள்ளை, எல்லாம் முதல்ல எல்லாம் உனக்கு தான்.
ஆமா ஆமோ. ஆமா பெரிய வீட்டு பிள்ளைப்பா. ஏ ஐயா சொல்ல ஐயா
அப்பா என் மகனே மாயாண்டி சுடலை ஆண்டவா, நீ பூலோகத்துக்கு நான் போனதே ஆனால் எப்பா இந்த கைலாசத்துல ஒரு வீட்டுக்களை எனக்கு வேணும்.
என்ன என்னய்யா? சரி உருட்டுதாம.
வீட்டுக்களம் கேட்டவுடனே என் மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு இல்லை என்று சொன்னார.
சரி செய்கிறார்கள் பாருங்க.
நீ கேட்டதெல்லாம் தாரேன், சீக்கிரம் இடத்தை விட்டு காலி பண்ணு.
உனக்கு என்ன வேணும் மட்டும் கேளப்பா.
எல்லாம் தெரியல திட்ட.
எப்படி அது மட்டும் நான் கரெக்டாக எப்படி?
அவரு இருக்காரா? யாரு?